Soundarya வை விளாசின விஜய் சேதுபதி ஹேட்ஸ் ஆஃப் டேடின்னு சொல்கிற பிக் பாஸ் பார்வையாளர்கள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஆக்சுவலாக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியினுடைய ஐம்பதாவது படமான மகாராஜாவில் அவருடைய செல்ல மகளாக நடித்த சாட்சனா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிக் பாஸில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறாங்க. ரீல் மகள் தான் அப்படின்னாலுமே சாட்சனாவை தன்னுடைய சொந்த மகள் போல பார்க்குறாரு விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் எழுந்திருக்குது. அந்த பாசம் பிக் பாஸ் வீட்லேயுமே தெரியுது. மகளை காப்பாற்றிக்கிட்டே இருக்கிறாரு மக்கள் செல்வன். அவர் எத்தனை வாரம் தான் சாட்சனாவை காப்பாற்றுவாருன்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் கருத்து சொல்லிட்டு வராங்க. இந்த வாரம் நடந்த ஷாப்பிங் பற்றி பேசி சாட்சனாவை வெளுத்துடுங்க விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் தெரிவித்தாங்க. இந்த நிலையில அவங்க எதிர்பார்த்தது போலவே எப்படி இருந்துச்சு ஷாப்பிங் அப்படிங்கிற மாதிரி ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட கேட்டாரு விஜய் சேதுபதி. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோம், நல்லா செஞ்சிட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொன்னாங்க. பதினோராயிரம் ரூபாய் சம்பாதிச்சோம், விட்டுடுறது எனக்கே ஓகேவா தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க மஞ்சரி. அதை கேட்ட விஜய் சேதுபதியோ ஆனால் சாட்சனா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி வியூ எப்படி ஆரம்பிச்சுதுன்னு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பெட்டர் ஆப்ஷன் இருக்கும்போது நீ ஏன் போகிற அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கேட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சாட்சனா சொன்னதும் அவருடைய முகமே மாறி போயிடுச்சு.
சௌ.
சாட்சனா என்னம்மா சொன்னாங்க Soundarya அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் தன்னுடைய பக்க நியாயத்தை எடுத்து சொன்னாங்க. அவங்க ஆல்ரெடி ஒரு மைண்ட் செட்டுக்கு இருக்கு, நான் ஆர்வக்கோளாறு அதிக பிரசங்கின்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சாட்சனா சொன்னாங்க. அதை கேட்ட Soundarya போன வாட்டி ரெண்டு பாட்டில் எடுத்தா இந்த வாட்டி அதிகமாக எடுத்திருப்பாளோன்னு நான் நினச்சேன் இந்த மாதிரி பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே விஜய் சேதுபதி ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க மேலே ஏற்கனவே ஒரு ஒப்பீனியன் உங்களுக்கு வந்திருக்குது, உடனே அவ மேலே பழிய போட்டுட்டீங்க, அப்படி தானே நடந்திருக்குது அதானே அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொன்னதை கேட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கிறது போல முறைச்சாங்க மஞ்சரி. அந்த வீடியோ பார்த்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஹேட்ஸ் ஆஃப் டாடி, மறுபடியும் மகளுக்காக பேசியிருக்கீங்க போல, நீங்கள் அப்பாவா கிடைக்க சாட்சனா ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். ரியல் மகளுக்காகவே இப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரியல் மகளுக்காக எந்த அளவுக்கு இறங்கி பேசுவீங்க, உங்கள் மக ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். இருந்தாலும் டேடி மகள் பாசம் கொஞ்சம் ஓவராக தான் போகுது. இந்த மாதிரி இப்போ இந்த பிக் பாஸ் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த சண்டே எபிசோட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் அந்த ஷாப்பிங் டாஸ்கில் விஜய் சேதுபதி அவர்கள் சாச்சனாவுக்கு ஆதரவாக பேசுறது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், அந்த ஷாப்பிங் டாஸ்கில் யார் சொதப்பியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதோ ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத ஹானஸ்ட்டாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள்.